அன்பானவர்களே, தினமருத்துவத்தின் மொழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 7வது வசனத்தின் ஒரு பகுதி, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று பவுல் சொல்லுகிறார். பவுலுக்கு தேவனை குறித்தான ஒரு வெளிப்பாடு தான் இந்த வார்த்தை. அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லுகிறார்? விளைய செய்கிறவர் என்று, அவராலே எல்லாமே ஆகும் என்று. ஆகவே ஈசாக்கு என்ற ஒரு மனிதன் வறட்சியான காலத்தில், பஞ்சமான காலத்தில் வாழ்ந்து வருகிறான். ஆண்டவர் அவனுக்கு சொல்லுகிறார், ஈசாக்கு, நீ இந்த தேசத்தில் நீ விவசாயத்தை பண்ணுன்னு. அவன் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வறட்சியான காலகட்டங்களில் விவசாயம் பண்ணுகிறான். 100 மடங்கான ஆசீர்வாதத்தை, விளைச்சலை அவன் பெறுகிறான். அப்போ எந்த விதமான இயற்கை சூழ்நிலைகளும் சாதகமாக இல்லாத போதும் 100 மடங்கான ஒரு ஆசீர்வாதத்தை, விளைச்சலை ஈசாக்கு பெற்றதுக்கு காரணம், அந்த இடத்துல தேவன் அவன் விதைத்ததை விளையச் செய்கிறவராக இருந்தார். ஆண்டவர் விளைய செய்கிற போது பூமி எப்படிப்பட்டதா இருக்குமா? வனாந்தரம் கூட செழிப்பான வயல் நிலமாக மாறுமா? இது எல்லாம் யாரால, எப்படி என்றால் நடக்கவே நடக்காது என்று சொல்றோம்ல, அது எப்படி நடந்ததுன்னா அதுதான் சொல்கிறேன், விளையச் செய்கிறவர் என்ற பெயர் அவருக்கு இருக்கிறது. ஆகவே அந்த வனாந்தரமான பகுதியில, அவாந்தரமான பாலைவனமான பகுதியில் கூட பயிரிட்டால் அவர் விளையச் செய்கிறவராய் இருக்கிறார் அவரின் சித்தத்தின்படி. ஆகவே அவர் அவருடைய பெயரை நிச்சயமாக காப்பாற்றுவார். ஆகவே இன்றைக்கு உங்கள் வாழ்விலே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை என்னன்னா, நீ சூழ்நிலைகளை பார்த்தா உன்னால் எழும்பவே முடியாது. உன்னுடைய உடல்நிலையை பார்த்தா நீ ஆரோக்கியத்தை அடையவே அடைய முடியாது. உன்னுடைய ஆவிக்குரியதான வாழ்க்கையை நீ பார்த்தா நீ பெரிய ஒரு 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 அற்புதங்களோ அடையாளங்களோ செய்யக்கூடிய அல்லது பிரபலமான ஒரு ஊழியனாகவோ மாற முடியாது என்று நாம் முடிவு பண்ணுகிறோம். ஆனால் தேவன் ஒரு காரியத்தை நினைத்தால் எந்த மனுஷனையும் அவரால் உயர்த்த முடியும், மேன்மைப்படுத்த முடியும். ஆகவே உங்களுடைய தொழில் எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே என்று சொல்லி காத்திருங்கள். அதே போல தேவனுடைய ஆலோசனைக்காக காத்திருங்கள். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்று அவர் அனுமதி அளிக்கும் பட்சத்துல நீங்க பாலைவனத்துல விதைய போட்டாலும் 100 மடங்கான பலனை பார்க்க முடியும். மறுபடியுமாக சொல்லுகிறேன், அவர் அனுமதித்த இடத்துல அவர் சொல்லுகிற ஆலோசனையின் அடிப்படையில நாம் கீழ்ப்படிந்து நடக்கிற போது நிஜமாகவே கர்த்தர் இவ்விதமான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அன்றைக்கு ஈசாக்குக்கு கொடுத்த தெய்வம் ஏன் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க மாட்டார்னா கொடுப்பார். ஆகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அவருடைய அனுமதி, அவருடைய சித்தம், இதுல தான் நம்முடைய கவனம் இருக்கணுமே ஒழிய நாம் பண்ணக்கூடிய நம்ம கையில கொடுக்கப்பட்ட அந்த வேலை, அந்த பிஸ்னஸ், அந்த பொறுப்பு, அது இரண்டாம் பட்சத்துல வையுங்க.
ஆம், ஆகவே அவருடைய அனுமதி மட்டும் கிடைத்தால் போதும், வனாந்தரம் செழிப்பான வயல் நிலமாக மாறும். பஞ்ச காலத்திலையும் பயிரிட்டால் பலனை 100 மடங்கு 1000 மடங்கு நம்மால் பார்க்க முடியும். ஆகவே இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, நீங்கள் நம்புகிற, நான் நம்புகிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா விளைய செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே அது பட்டு போகாது, அது குறைவான ஒரு பலனை கொடுக்காது, நிறைவான பலனை கொடுக்கும். ஆகவே அவர் மேல நம்பிக்கை வைத்து அவருடைய ஆலோசனைப்படி நீங்கள் அடுத்த அடி எடுத்து வையுங்கள், விதையுங்கள், நீங்கள் விளைச்சலை பார்ப்பீர்கள். அடுத்த அடி எடுத்து வையுங்கள், அது வெற்றியின் பயணமாகவே இருக்கும். ஆகவே அவரையே சார்ந்திருந்து அவருடைய சத்தத்துக்கு காத்திருங்கள். அவரின் சத்தத்தின்படி நீங்கள் காரியங்களை செய்யும் போது 100% வெற்றியை கண்டு இந்த பூமியில வெற்றியுள்ள ஒரு வாழ்வை வாழ்வீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, விளைய செய்கிற தெய்வமே, எங்கள் வாழ்வை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எதை செய்தாலும் தேவனுடைய சித்தம் இன்னது என்று நாங்கள் ஆராய்ந்து அறிந்து அதற்கு கீழ்ப்படிந்து நாங்கள் நடக்கிற போது 100 மடங்கான